Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபாஸ்ட்டான காலை வேளையில் ஒரு டென் மினிட்ஸில் செய்யக்கூடிய பருப்பு சேர்க்காத thakkali sambar காரசாரமாகவும் ருசியாகவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த thakkali sambar ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன குக்கரில் நாலு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நாலு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பத்து உரிச்ச பல் பூண்டை இதோடு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா காஞ்ச மிளகாவை நீங்கள் சேர்க்க தேவையில்ல. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. அடுத்து இதோட ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சில குக்கரில் குக்கர் விசில் வரும்போது வெளியே தெரிச்சு வரும். அந்த மாதிரி தெரிச்சு வராமல் இருக்க ஒரு டீஸ்பூன் போல் இதுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து நாலு விசில் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கூட நீங்கள் மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உருளைக்கிழங்கு மேஷர் இருந்தால் கூட நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் நான் மண் சட்டியில் தான் கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். நான் எப்பவுமே மண் சட்டியில் தான் கடையிறது வழக்கம். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு தக்காளி வெங்காயத்தை மண் சட்டிக்கு மாற்றிட்டு ரெண்டு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. வேக வச்ச தண்ணி இதோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதை தாளித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்ச அதே குக்கரில் குக்கர் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த பிறகு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க தக்காளி கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா கொதித்து வரட்டும். இது கொதித்து வந்த பிறகு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு புளிச்சிருந்ததுன்னா சாம்பார் ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு இல்லாதவங்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூட கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ இது நல்லா கொதித்து வந்த பிறகு இதை இறக்கிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், ஈஸியான சூப்பரான சுவையில் thakkali sambar ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.